நகரத்தில் ஒரு சின்ன அழகான ரோபோ இருந்தான். அவன் பெயர் ரோபோ. எல்லோருக்கும் உதவ விரும்பும் நல்ல மனசுக்காரன். ஒரு இரவு வானத்தை பார்த்து கொண்டிருந்த ரோபோ ஒரு நட்சத்திரம் வானத்திலிருந்து விழுந்ததைக் கண்டான். அவன் விரைவாக காடு நோக்கி ஓடினான். அங்கு மெலிந்த ஒளியுடன் அழுது கொண்டிருந்த அந்த நட்சத்திரத்தை கண்டான். நீ ஏன் அழுகிறாய் நட்சத்திரமே என்று கேட்டான் ரோபோ. அதற்கு நட்சத்திரம் சொன்னது, நான் வானத்திலிருந்து விழுந்து விட்டேன். இனிமேல் உலகத்திற்கு பிரகாசமளிக்க முடியாது. ரோபோ சிந்தித்தான். பின்னர் அவனுக்கு நல்ல யோசனை வந்தது. அவன் நட்சத்திரத்தை எடுத்து நகரத்துக்கு கொண்டு வந்தான். எல்லா ரோபோக்களும் சேர்ந்தே ஒரு வெள்ளி ராக்கெட் ஏணி கட்டினார்கள். ரோபோ அந்த ஏணியில் ஏறி நட்சத்திரத்தை தன் கையில் பிடித்துக்கொண்டு வானத்தை நோக்கி ஏறினான். இறுதியில் அந்த நட்சத்திரத்தை மீண்டும் வானத்தில் வைத்து விட்டான். அது மீண்டும் பிரகாசமாக ஒளிர்ந்தது. நட்சத்திரம் சிரித்துக்கொண்டு சொன்னது, நீ சின்னவனாக இருந்தாலும் உன் நல்ல மனசும் தைரியமும் தான் உன்னை மிகப் பெரியவனாக்குகிறது. அதன் பிறகு குழந்தைகள் வானத்தை பார்த்தால் ஒன்று மட்டும் அதிகமாக மின்னும். அதுதான் அந்த ரோபோ காப்பாற்றிய நட்சத்திரம். பாடம் மாறல். நீ எவ்வளவு சின்னவனாக இருந்தாலும் உன் நல்ல மனசும் தைரியமும் உன்னை பிரகாசமாக்கும்.